நான் உங்கள் மோசஸ் உலகில் ஜோடு வாசிக்கு வந்தால் சென்னையிலிருந்து என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவன் அவன்தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பழங்கள் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோட இந்த நிகழ்வை தொடங்கும் என்னென்னக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம் ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபுஷா தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார் ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தை சொல்லப்படுது ஸோ அப்போது எப்போ எப்பெல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள் ஏன்னா பித்திருக்காரகான சூரியன்றதுனால இந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம் பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது பித்திருக்களகை வந்து தர்ப்பணம் கொடுப்பது அதுனால் அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த தேய்விரையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்யும் பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்டேருந்து நீக்கிறோம் அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும் அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்வையில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும் எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும் மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிறந்ததும் வளர்ச்சி பாதையை நோக்கி இருக்கும் அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க இந்த மனம் கெடும்போது ஐந்தாம் பாகம் என்று கெட்டால் எடுத்ததுல எல்லாமே தோல்வி சருக்கள்கள் இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும் ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு சாணத்தில் இருக்கும்போதும் இல்லை நீசம் அடையும் போதும் ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பித்திருக்களுக்கு ஆடி அமாவாசை பண்ணியிருப்போம் ஏன்னா அந்த இடமே பார்த்திங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான் ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரிய நீசம் அடையும் போது நம்ம எமதீபம் எத்துவோம் ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி பலமாக்கி செழுப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் ஸ்தானம் வலுப்பெறும் அதன் மூலியமே நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள் அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம் புரட்டு திருப்பி போடுது நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம் அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும் ஏன்னா பெருமாளே பார்த்திங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார் ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும் இன்றைக்கி நிறைய மன அழுத்தம் மனம் இருக்க மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய அந்த எப்படி சொல்கிறதுனா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும் ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம் சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும் ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும் எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும் ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும் அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ஆசிக்காக பார்க்க போகிறோம் உத்திராட நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன் எப்போதும் இது சூரியனோட நட்சத்திரம் ஸோ எப்போதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கௌரவம் அந்தஸ்து பிடிவாதம் வந்து இந்த நட்சத்திரம் அதிகமாக இருக்கும் இதுவே இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ட்ராபேக்குன்னு சொல்ல முடியும் குறிப்பாக என்னென்னக்கு ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்கு இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன் ரொம்ப சிறப்பான காலமாக இருக்கும் நிறைய தொழில் வாய்ப்புகள் இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பேருக்கு கவுர்மெண்ட் ஆ கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது கவுர்மெண்ட்லேயே அரசு அரசியல் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அரசியல் உயர் பதவி கிடைப்பது அந்த மாதிரி கௌரவ பதவிகள் கௌரவத்தில் நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உத்திராடம் ஒன்றாம் பாதில் இருக்கா அதே ரெண்டு மூன்று நான்கு பாதில் உத்திராட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன் இவங்க கௌரவம் பார்க்கறதே உங்களுக்கு பிரச்சனை தான் எங்கே போனாலும் இவங்களை வந்து ஒரு சமூகத்தில் ஒரு அங்கீகாரமே கிடைக்காது ஏன்னா எல்லா இடத்துலையும் கௌரவம் பார்த்தான்னு வச்சிக்கோங்க வேலைக்காகாது ஸோ எங்கே பார்க்கணும் அங்கே பார்க்கணும் அது தெரியாமல் எல்லா இடத்துலையும் நான் இப்படி இருப்பேன் நான் இப்படி தான் இப்படி தான் என்னென்னா அப்போ சமுதாயத்தால் நீங்கள் ஒதுக்கி வைப்பீங்க உங்களுடைய அந்த வெளிச்சமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைஞ்சிரும் ஸோ அதனால் இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னு வச்சிங்களேன் ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும் ஆனாலும் நீங்கள் என்றைக்கு அந்த கௌரவத்தை விடுறீங்களோ இல்லை சமூகத்தை அங்கீகாரத்தை எதிர்பார்க்குறீங்களோ அன்றைக்கி தான் உங்களோட வளர்ச்சியே இருக்குது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் மகிழ்ச்சியே செல்வத்தை பெருக்குன்னா மகாவிஷ்ணு வழிபாடு செஞ்சு பாருங்கள் உங்கள் வாழ்க்கைன்னா மகாவிஷ்ணு எப்போதும் எல்லோருக்கிட்டையும் கொஞ்சம் கம்ஃபோர்ட் ஜோனில் போகிறவர் ஸோ எல்லாரையும் அனுசரித்து போகக்கூடிய அப்போ அந்த அனுசரித்து போகக்கூடிய உங்கள் ஆற்றல் வரும்போது உங்கள் எது நீங்கள் எதிர்பார்த்த தன உறவு சமூகத்தில் அங்கீகாரம் எல்லாமே கிடைக்கும் இல்லை என்றால் சில அவமானங்களை எப்போதும் சந்திச்சிருக்கணும் செஞ்சு பாருங்கள் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக